ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து முறுக்கு தான் சுட போகிறோம். வாங்க, மூணு விதமான முறுக்கு சுட போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், பீட்ரூட்டு அரைச்சி அதை எடுத்துருக்கோம் ஒரு கலருக்கு, கேரட் ஜூஸ் எடுத்துருக்கோம் ஒரு கலருக்கு, தேங்காய் பால் எடுத்துருக்கோம் அது ஒரு கலருக்கு. பாருங்கள், மூணு விதமாக மாவு பிரித்து வச்சுருக்கேன். அரிசி இது முறுக்கு மாவு தான், கடையில் வாங்கின மாவு தான். ஃபஸ்ட்டு தேங்காய் பால் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம மாவில் வந்து ஓமம் கலந்துக்கலாம், சால்ட்டு போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் தேங்காய் பால் ஊற்றி பிசைகிறேன். பாருங்கள், இப்போ நான் தேங்காய் பால் ஊற்றி பிசைஞ்சிட்டேன். நான் ரெண்டு டம்ளர் பால் எடுத்துக்கினேன். இப்போ பீட்ரூட் வந்து பிசைஞ்சிக்கலாம். நான் ஒரு டம்ளர் தான் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், ஒரு டம்ளர் தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் கொஞ்சம் சால்ட் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். சால்ட் போட்டுக்கிட்டேன். இப் பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் இதான் ஃபஸ்ட் பீட்ரூட் ஃபஸ்ட் டைம் நான் வந்து எடுக்கிறேன், அதனால் எனக்கே கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. கலர் பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ நம்ம ஆரஞ்சு கலர் பிசைறதுக்காக மாவு ரெடி பண்ணிருக்கோம். ஓமம் சேர்த்துக்கிட்டேன், இப்போ சால்ட்டும் சேர்த்துக்கிட்டேன். ஆரஞ்சு கலர் மாவு கேரட் ஜூஸ் வந்து இதில் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நான் உங்ககிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நான் வந்து இந்தமாரி அமுல் பட்டர் போட்டேன். மூணுத்துக்குமே சேர்த்து ஆறு இது பட்டரை வந்து நான் காய்ச்சி மூணுத்துக்குமே ஊற்றி நான் வீடியோவில் காமிக்கல, மறந்துட்டேன் உங்ககிட்ட சொல்ல, அதான் இப்போ சொல்லிடுறேன், சாரி. இப்போ மூணு மாவுமே நான் பிசைஞ்சிட்டேன். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு என்ன கலர் போட போகிறேன்னா பீட்ரூட் கலர் தான் நான் சுட போகிறேன். இங்கே பாருங்கள், இப்போ முறுக்கு எச்சில் எடுத்து இந்த கன்று வச்சுருக்கேன் நான். பாருங்கள், இந்த கண்ணை வச்சு ஃபஸ்ட்டு பீட்ரூட் கலர் தான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட் டைம் நான் இது பண்ணுறேன், எப்படி வருமோ தெரியல. பாருங்கள், நான் இப்போ முறுக்கு தான் புழிஞ்சிட்டு இருக்கேன். ஆல்ரெடி நான் எண்ணெய் வந்து வானலை ஊற்றி காய வச்சுட்டேன். இப்போ நான் இப்போ முறுக்கை போடுறேன் பாருங்கள். நல்லா ஒன்று ஒன்றா போட்டுட்டு ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கலாம். எனக்கு ஃபஸ்ட் டைம் நான் முறுக்கு சுடுறேன், எப்படி இருக்குமோ தெரியல. எங்கள் எங்கள் மாமியார் தான் சுடுவாங்க. இது நான் ஃபஸ்ட் டைம் சுடுறேன், எப்படி இருக்குமோ தெரியல, திருப்பி பார்க்கும். ஆரஞ்சு கலர் போடுறேன். இப்போ நம்ம கேரட்டில் போட்ட முறுக்கும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் பால் முறுக்கு போட்டுக்கலாம்.
போடுவா.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எனக்கு முறுக்கு வரல, அதனால் எங்கள் மாமியாரை கூப்பிட்டு போட சொன்னேன். இதை பாருங்கள், அழகாக சுட்டுட்டாங்க. இப்போ எண்ணெயில் போட போகிறாங்க.
பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு போட்ட முறுக்கு வெந்துடுச்சு. இப்போ எங்கள் மாமியார் அதை எடுக்கிறாங்க. எல்லா முறுக்கும் வெந்துடுச்சான், அதான் எல்லாத்தையும் எடுக்கிறாங்க இப்போ. பாருங்கள், சூப்பராக நம்ம சுட்ட முறுக்கை பாருங்கள். தேங்காய் பால் முறுக்கு. இதில் வந்து கேரட் முறுக்கும் பீட்ரூட் முறுக்கும் இருக்குது. எங்கள் மாமியார் தான் சுட்டாங்க. நான் சுட்ட முறுக்கை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒழுங்காகவே வரலை முறுக்கெலாம், அதனால் எங்கள் மாமியாரையே நான் சுட சொல்லிட்டேன். இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். பாருங்க, சூப்பராக மூணு விதமான முறுக்கை நம்ம சுட்டுட்டோம். இப்போ நம்ம பீட்ரூட் முறுக்கு ஃபஸ்ட்டு சாப்பிடலாமா? சூப்பராக இருக்கு, நல்லா மொறு மொறுன்னு இருக்கு. நெக்ஸ்ட் வந்து இது வந்து கேரட் முறுக்கு. இப்போ சாப்பிட்டு வந்து தேங்காய் பால் முறுக்கு. மூணுமே அல்டிமேட்டாக இருக்கு, செம்மையா இருக்கு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, பெல் பட்டனை கூடவே கிளிக் பண்ணுங்க. Okay, bye.